இன்னைக்கு பையன் பிறந்த நாள்னால எக்கச்சக்கமாக வேலை இருக்குது. சீக்கிரமாக லைவ் முடிச்சுட்டு கிளம்புறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, காலையிலே லைவ் வர முடியுமா 10 மணிக்குன்னு தெரியலை. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். சமையல் வேலை ஆரம்பிக்கணும், நேற்றே சொல்லியிருந்தேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். என்ன யாரையும் காணோம், ஒரே பிஸி மார்னிங். ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டேனோ. ஹாய் கல்பனா, சாப்பிட்டியா? என்ன பண்ற? நான் யாரும் வரலையேன்னு பார்த்தேன். வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா? என்ன பண்ற? மாமாவா? அதோ இங்கே இருக்காரு. கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், ஒரே நிமிஷம். Hi Nandini, hi Nandini. Radhe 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 Radhe. இதோ கூப்பிடுறேன், வரார் வரார். நான் இனிமே தான் சமையல் பண்ணணும். ஓகே ஓகே. இப்போ எப்படி இருக்கு உடம்பு, பரவாயில்லையா? நான் தள்ளி உக்காடுறேன், மாமா வந்து இங்க உட்காரு. இந்த மூஞ்ச தான் டெய்லி பாக்குறீங்க. ஏங்க இங்க வாங்க. பரவாயில்ல அக்கா. Okay okay. என்ன சாப்பிட்ட? சமைச்சு இதுக்கு மேல சாப்பிடணுமா? ஓகே. ஏங்க இந்த பக்கம்
யாரு?
இங்க வாங்க. லைவ்ல எல்லாரும் கேக்குறாங்க கேக்குறாங்க சொல்லிங்களா? பாருங்க.
ம்.
இது கல்பனா, நந்தினி, தம்பி.
ஹாய்.
தம்பி எங்க? நந்தினி கேக்கு. மகேஷ் எக்கோ. ஆ மகேஷ் மாமாவை பார்க்கணும் பார்க்கணும்னு பாருங்க. ஹாய் ஹாய். சீதாப்பழம் அக்காவா?
எதுவும் பேச மாட்டாங்களா?
பேச மாட்டாங்க, கமெண்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஏதோ சீதாப்பழம் அக்காவா நான் மகேஷ் சொல்லுது.
நீ உண்மையிலே சீதாப்பழம் தான்
அண்ணா எப்படி இருக்கீங்க? நந்தினி கேக்குறாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
மாமா வந்துட்டாரு.
நான் பேசுறேன், அவங்களும் கேட்கலாம்.
அவங்களுக்கு கேட்கும், அவங்க கமெண்ட் மட்டும் பண்ணலாம், நம்ம படிக்கலாம்.
ம்.
மாமா வந்துட்டாருன்னு பல்லோட சிரிப்பு போட்டு Mahesh. Welcome to live bro, happy to see you. Thilaga hi. Thilaga uncle கார்த்தின்னு ஒரு சின்ன பையன்.
Hi. ஹாய்மா.
ஹாய் ஹாய்.
ஹாய் குட்டி.
உக்காருங்க. சாப்பாடு செய்யணும், ஒரே பிஸி. இன்னைக்கு பிறந்த நாள்ல பையனுக்கு, அதனால சரி காலையில லைவ் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நைட் லைவ்ல பார்க்கலாம். மத்தியானம் லைவ் வரமாட்டேன். ஹாய் ஹாய் அண்ணா. என்னோட ஃபோன் ரீசார்ஜ் முடிந்துட்டு அக்கா, மாமா பார்க்கணும்னு என் கணவர்கிட்ட சொல்லி ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன். கல்பனா அவ காசு காலி ஆச்சு.
ம்.
மாமா வணக்கம் சொல்றாரு.
வணக்கம்மா.
கம்ப்யூட்டர் கிளாஸ் கதை கொஞ்சம் சொல்லுங்க மாமா. மகேஷ் லவ் கதை சொல்லணுமா? சாப்பிட்டீங்களா அண்ணா? நந்தினி கேக்குறாங்க.
ஆ சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா?
ஹாப்பி பர்த்டே தம்பி. தம்பி வெளியே போயிருக்கான் கல்பனா, கடைக்கு போயிருக்கான். அது இப்போ வந்துருவான். வந்தா அப்புறமா நான் நைட் லைவ்ல காமிக்கிறேன் கேக் வெட்டும் போது. அரே பையா கேசே ஹோ.
हाँ ठीक है भैया, आप कौन है भाई?
Andaman mom is speaking Tamil super. நன்றி நன்றி பாலப்பிரியா, தமிழ் சூப்பரா பேசுறேன்னு சொல்றாங்க.
20 years experience in Tamil Nadu.
Home தான் அண்ணா. ஓகே. கிதர் ஜாத்தா எங்கேயும் போல. ஹலோ எப்படி இருக்கீங்க பாலகுமார்?
நல்லா இருக்குதாம்மா.
ஆன்டி ஃபேஸு எப்படி? என்ன பண்ணீங்க? பிரைட் ஆயிட்டு. சின்ன பையன் கிண்டல் பண்றான் பாரு கார்த்திஸ், 10வது படிக்கிறான். அக்கா நம்ம நல்லா சமையல் பண்ணி தராங்களா மாமான்னு கல்பனா கேக்குது.
இன்னைக்கு செய்கிறேன் சாப்பாடு.
நீங்க இல்ல, நான் கரெக்டா சாப்பாடு
ம் ஓகே ஓகே ஓகே. நீங்கள் தான்.
ஆனா மாமா அக்காவா நீங்க சமாளிக்கிறதுக்கே நீங்க கிரேட் மாமா. மாமா நீங்க கிரேட்டா என்ன சமாளிக்கிறதுக்கு. நான் என்ன அவ்வளவு கொடுமையா பண்றேன்?
சரி, நீ எல்லாம் பதில் சொல்லு, நான் அப்புறமா பேசுகிறேன்.
Happy birthday. நான் வெளியில போயிருக்கேன் திலகா, வந்தா அப்புறம் கண்டிப்பா சொல்லிடுறேன். அவங்க ஹிந்தி தெரியாது, சும்மா அந்தமான்ல இருந்து சும்மா ஏதோ ஏக் காமே ஏக் கிசான் ரேத்தா சும்மா ஃபன் பண்றாங்க. என்ன சமையல் டுடே? இன்னைக்கு பையனுக்கு பிறந்த நாள், நல்லா சாப்பாடு, டால்மா, பாயாசம், ஊறுகாய் எல்லாம் சமைக்கணும்.
ஓஹோ, சரி.
இங்கிலீஷ்ல எழுதுறாங்களா கமெண்ட்?
ஓ, எல்லாம் மெசேஜ் அனுப்புகிறாங்களா? Okay, very good very good. அப்படியே கண்டினியூ பண்ண நல்லா பேசிட்டு நீ சொந்தக்காரெல்லாம் பேச பண்ணு. எல்லா ஃபேமிலி போய் சாப்பிடணும் நம்ம தமிழ்நாடுலேயே நம்ம இந்தியாவில்.
இதை கமெண்ட் பண்ணுவாங்க இந்த பக்கம் இங்கிலீஷ்ல தமிழ்ல. என்ன அக்கா மாமா மறந்துடுறீங்க? என்ன என்ன கல்பனா புரியல, என்ன சொல்ற? என்னக்கா மாமா?
அம்மா கல்பனா பற்றி எல்லாரை பற்றி பேசியிருக்காங்கம்மா. எல்லாரை பற்றி நான் தெரிஞ்சிருக்குது.
அப்புறம்
அவங்க அக்கா எல்லாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் எனக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை.
நீங்க கம்முனு
2 நாள்
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கா, எங்க மாமா கிட்ட கொஞ்ச நேரம் பேச, நீயே பேசுனீங்கன்னு கிண்டல் பண்ற மகேஷ். சரி அங்கிள், வெர்ஜனோட லவ் ஸ்டோரியை சொல்லுங்க ஆண்டி. உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையா கார்த்திஸ்?
பிறந்த நாள்
ஓரமா போய் உக்காரு. 10வது படிக்கிற உனக்கு லவ் ஸ்டோரி சொல்லணுமா?
10வது படிக்கிறாங்களா? நல்லா படிக்கணும் இப்போ.
கார்த்திஸ்.
அப்புறமா சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா லவ் ஸ்டோரி பற்றி பார்க்கணும்.
காலை வணக்கம் அக்கா, வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்கோம் சிவா. வணக்கம் வணக்கம். You speak very good Tamil Sumathi சொல்றாங்க.
Thank you.
Hi sis. Hi hi Stella. Dalma விட்டு மாமாவுக்கு சாம்பார் வச்சுட்டாங்க. டால்மாலாம் விட்டுட்டு சாம்பார் வச்சு கொடுக்க கல்பனா சொல். பையனுக்கு ஹாப்பி பர்த்டே. ஓகே ஓகே மகேஷ், வந்தவொடனே சொல்றேன். மாமா எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க. மகேஷ்க்கு பொண்ணு பாருங்க.
அக்கா கிட்ட தான் சொல்லணும்.
நோஸ் கட்டு எனக்கு போய் படி முதல்ல அப்படின்னு சொன்னதுக்கு நோஸ் கட் அவனுக்கு கார்த்திஸ்க்கு.
ஆமா ஆமா, நோஸ் கட் தான். அப்புறம் படிக்கிற வயசுல படிக்காம கதை கேட்டா.
அப்புறம்
வெரி குட் தமிழ்மா. நன்றிங்க, நன்றி. Hi bro and sister, good morning, good morning, good morning.
மா நீ தான் சில நிமிஷம் நடுவில் உட்காரணும், நான் இந்த சைடில் உட்காரணும்.
நான் டெய்லி தான் உங்ககிட்ட பேசினுக்கிறேன், அதனால தான் ஓரமா உட்காந்துருக்கேன்.
எனக்கு பேசுகிற எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையே.
நானா டெய்லி இந்த மூஞ்சி பாக்குறாங்க, அதனால தான். அக்கா எனக்கு தமிழ். ஹாய் ஸ்னேகா, இது ஸ்னேகா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கா.
ஹாய்.
அண்ணாக்கு தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியும் ஸ்னேகா.
தெரியுமே, தெரியும்.
அக்கா மாமாவுக்கு பிரியாணி செஞ்சு கொடுங்க. செய்யலாம் செய்யலாம் மகேஷ். வெஜ் பிரியாணி நாளைக்கு, இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு வந்து டால்மா தான். வீட்டில் எல்லாரும் சாப்பிடணும்ல, அதனால. நெஞ்சம் நிறைந்த இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வளர இறையருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி நன்றிங்க.
ம்.
சாப்பிட்டாச்சா அக்கா? கண்ணாடி நல்லா இருக்கு, தம்பிக்காக போடுங்க. எங்க கண்ணாடி? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம், இதுக்கு மேல தான் சாப்பிடணும். ஹாய் அண்ணா. கியூட் கப்புள்ஸா? ஸ்னேகா ஸ்னேகா.
சரிம்மா.
ஜெஹிந்தி. மாமா எப்போ ஒரிசாக்கு வருவாங்க? மாமா உங்க பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் வேண்டிக் கொள்றேன். மகேஷ் சொல்றேன்.
Thank you, thank you, ரொம்ப ரொம்ப thanks.
நன்றி நன்றிங்க சுமதி, நன்றி. அக்கா மாமாவுக்கு நல்லா சமையல் பண்ணி கொடுங்க, விதவிதமா சமையல் பண்ணி கொடுங்க. நேற்று என்னென்ன சமைச்சேன்னு இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாரு கல்பனா. அப்புறமா சொல்லு அக்கா கரெக்டா சமைக்கிறேன்னா இல்லையான்னு.
இன்னைக்கு மட்டும் இன்ட்ரடியூஸ் நல்லா பேசணும்னு சொல்லு.
இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ்.
எல்லாரும் பற்றி தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா, எல்லாரும் பத்தி தெரிஞ்சுட்டு.
ஃபோனில் மட்டும் தான் கேட்டிருக்கு. இன்னைக்கு டைரெக்டாக பேசிட்டு அவங்க கிட்ட, உங்க அக்கா கிட்ட அப்புறமா நான் பேசுகிறேன். ம்.
ஓகே, மாமா வந்து பிஸி, அவர் போய் சாப்பாடு இன்னைக்கு அவர் தான் செய்யறாரு. என்னென்ன சமைச்சாருன்னு நான் நாளைக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன். ஓகே, இப்போ நான் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு நாளைக்கு இப்போ நைட் லைவ் பார்க்கலாம். பையன் கேக் வெட்டும் போது லைவ் பண்றேன். சமையல் பண்ணுங்க.
Thank you.
ஓகே, கியூட். நன்றி நன்றிங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிடணும் சாப்பிடணும், இதுக்கு மேலே தான் ஸ்னேகா.
நான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டேனே.
ஒரு ஆளுக்கு நீங்க சாப்பிட்டீங்க. ஸ்நாக்ஸு. ஹாய் அக்கா, நீங்க தமிழா? ஆமா, தமிழ் தமிழ் தான். என் ஹஸ்பண்ட் தான் ஒடிசா. டால்மா டால்மா காதலை கேட்டு கேட்டு
மாற்றி தெரியுதுங்க.
அண்ணா ஆல் பெஸ்ட் பிஸ்னஸ். நன்றி நன்றி ஸ்னேகா.
நான்
பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்கணும். இப்பதான் தெரியுது மாமா ரித்திக் ரோஷன் மாதிரி இருக்கு. மகேஷ் ரித்திக் ரோஷன் மாதிரி இருக்கிறார். மாமா வந்த உடனே
யார் கூட சேர்த்துட்டாமா?
மாமா வந்த உடனே வேலை வாங்குறியாக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு சமையல் வந்து அவர் நல்லா சமைப்பாரு, அதனால. அதுவும் இல்லாம எங்க ஓரக்குத்தி ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொல்ல இல்லை கல்பனா, அதனால வந்து சரி மாமாவே சமைச்சா நல்லா சமைப்பாரு. எல்லாரும் சாப்பிடணும் இல்லையா பெரியவங்க எல்லாம் வீட்டுல, அதனால நல்லா சமைச்சா திருப்தியா இருக்கும் பையன் பிறந்த நாளுக்கு. அதனால அவர் சமைக்கிறாரு. என்ன சமையல்? ஹாய்ங்க ஹாய். சமைக்கணுங்க சாப்பாடு டால்மா, ஊறுகாய், பாயாசம். அச்சோச்சோ அண்ணா கியூட்டா பேசுறாங்க.
தேங்க்யூம்மா,
நல்லா ஃபன்னா பேசுறீங்களா? பையா அப்னா கயால் ரக்கியே. Thank you thank you.
thank you.
பையாக்கு தமிழ் நல்லா தெரியும் கார்த்திக், நீங்க தமிழ்லயே பேசலாம்.
பையாக்கு தமிழ்னு தெரியுமா?
என்னைய பத்தி சொன்னீங்களா? சொன்னேன் சொன்னேன் நந்தினி.
எல்லாரை பற்றி சொல்லியிருக்காங்க, யார் பற்றி இல்லை, எல்லாரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு டைம் இல்லை. நான் 2 நாளில் வந்திருக்கனால எல்லா இடத்துலையும் சுற்றுறதுக்கு போனேன்.
பேசுறது.
அக்கா வீட்டுக்கு, அண்ணா வீட்டுக்கு, எல்லாரும் வீட்டுக்கு போனோம். அதனால தான் உங்கள் அக்கா சொல்லியிருந்தாங்க என்கிட்ட, நீங்கள் பேசிட்டு எல்லார்கிட்ட பேசினாலும் எல்லாரும் என் மேலே டென்ஷனாக இருக்கிறாங்க, அதனால நீங்கள் பேசணும் சொல்லிட்டு நான் இன்னைக்கு வந்தான் தம்பி நாள், தம்பி பிறந்த நாள்.
அவர் ஊர்ல இருக்கிற வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கட்டும்க்கா, மகேஷ் சொல்லுது. ரெஸ்ட் எடுக்கட்டும், வேலை அதெல்லாம் எப்படி?
ம்
அப்ப எனக்கு கொஞ்சம் பார்சல் பண்ணிடலாம் பண்ணிடலாம் கல்பனா, ஆனா போய் சேரத்துக்குள்ள கெட்டு போயிடும். ஹாய் ஹாய் விக்னேஸ்வரன். இப்படியே 100 இயர் நல்லா ஹாப்பியா இருக்கணும். நன்றி நன்றி ஸ்னேகா. எனக்கு உங்க பசங்க பேசுற மாதிரியே இருக்குக்கா. அப்படியா? அதெல்லாம் இல்லையே, மாமா ஒழுங்கா தான் பேசுறாரு. என் பசங்க எப்படி பேசுறாங்களா? இதெல்லாம் எப்படி? என்ன
எனக்கு புதுசு ஃபஸ்ட் டைம் பேசினாலும் இப்படி மிஸ்டேக் வருது லைட்டாக சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு வராருல்ல, அதனால கொஞ்சம்
நான் இது வரைக்கும் லைவ் பேசுறது இல்லைம்மா யார்கிட்ட.
லைவ் என்ன வீடியோலாச்சும் பார்த்துருக்கீங்களா அவரை? எந்த வீடியோலயும் வரமாட்டாரு. இது ஃபர்ஸ்ட் டைம் லைவ்னால கொஞ்சம் அப்படி பேசுறாரு. ஆனா தமிழ் நல்லா பேசுறாரு.
ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி நடந்திருக்குங்க, அதனால ஓகேவா? ம்
ஆமா. I am from Chennai but don't know Tamil. அப்படிங்களா? Okay okay.
யாரு?
அமெரிக்கன் சிட்டிசனா அந்தமான் கார்த்திக். அவங்க தமிழ் தானா?
Okay
ஆனா தமிழ் தெரியாது, அமெரிக்கால இருக்கிறாங்களாம். அதனால இங்கிலீஷ் ஹிந்தியில கமெண்ட் பண்றாங்க.
okay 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 okay, ரொம்ப ரொம்ப thanks.
மாமோய் Praveen Katpadi வேறுன்னு சொன்னல, வேலூர் பக்கத்துல என்ன?
It's
பிரவீன் பிரவீன் நமஸ்காரம் சொல்றாரு.
நமஸ்கார் நமஸ்கார்,
பரவாயில்ல மாமா, பாசமா செய்யற சமையல் கெட்டு போகாது. ம் ம் சரி சரி. மாமா வணக்கம். பிரவீன் வணக்கம் சொல்றாரு.
வணக்கம்பா.
அக்காக்கு இல்லையா அப்ப இன்னைக்கு வணக்கம்?
என்கிட்ட இருந்து பாதி வாங்கிக்கோ.
அண்ணா கோயம்புத்தூர் வந்திருக்கீங்களா?
ஆ வந்திருக்கு,
நந்தினி கேக்குறா.
ஆ வந்திருக்குண்ணே.
சோ அழகா பேசுற. அக்கா கிட்ட சொல்லிட்டேன் நான் பரோட்டா.
நான் ஃபோன் பண்ணுற பாரு அர்ஜென்ட்டு. அப்புறமா தம்பிங்களாம் எல்லாம் ஃபோன் வருது, அவங்க பஜார் போயிருக்காங்க பசங்களாம். பேசுவாங்க சொல்லிடுமா, நீ பேசிட்டு அப்புறமா வா, நான் ரெடி பண்ணுறேன்.
நீ ஃபோன் பண்ண.
ரொம்ப thanks. அவங்க பேசினா நம்ம பேசுன மாதிரி இருந்தால் எனக்கு தெரியும்.
ஓகே, நான் மட்டும் தனியா பேசுற மாதிரி.
பாய்
அங்க பேசுனா நம்ம பேசுனா கரெக்டா இருக்கும், தனியா பேசுற மாதிரி இருக்குதா? அதான் சிரிக்கிறாரு.
பாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே போதுமாப்பா எல்லாரும் மாமா தமிழ் பேசிட்டாரா? மாமா ஆல்ரெடி அக்கா கிட்ட சொல்லிட்டேன், நான் பரோட்டா மாஸ்டர், நீங்க சப்பாத்தி மாஸ்டர். ஆமா ஆமா. வணக்கம் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் நன்றி நன்றிங்க. அவர் இப்பதான் முதல் தடவை லைக் வந்த. மாமா சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல பிரவீன், ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டாரு. என்னை பத்தி சொல்லியிருக்கீங்களா? எல்லார பத்தி சொல்லியிருக்கேன் ஸ்னேகா. உன்னை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன், இப்ப ஞாபகம் வச்சிருக்காரு என்னன்னு தெரியல.
நன்றி நன்றி. லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி. மாமா கிட்ட வந்தும் பார்க்க முடியல மாமா. ம் ம் லாங்குவேஜ் வந்துடுச்சுல. ம். சாரி மாம். ஐயோ பரவாயில்ல பிரவீன், அதுக்கு என்ன இருக்கு? அமெரிக்கால இருந்து அந்த சென்னைக்கு தமிழ் தெரியாதா? என்ன சொல்றீங்க புரியலையே. Hi sister Pudukkottai. நன்றிங்க, நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இல்லைங்க, நான் தமிழ் தான், என் ஹஸ்பண்ட் தான் ஒடிஷா. சரி ஹாய், ஓகே பாய் மாமா. பாய் பாய் கல்பனா. மாமா அக்கா ஏதாவது மிரட்டினா என்கிட்ட சொல்லுங்க, தூக்கிடுறேன் மாமா. ஆமாம் ஆமாம், அது பசங்கெல்லாம் கடைக்கு போயிருக்காங்க, அது ஜூஸும் ஸ்நாக்ஸும் கொஞ்சம் வாங்கிட்டு வர்றதுக்கு. அதனால அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன்பே பண்ண சொல்கிறாங்க, அதுக்காக கிளம்பிட்டாரு. ஃபர்ஸ்ட் டைம் வராரு இல்லையா, அதனால கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கேன். யாருன்னா பேசி நம்ம பேசினா கரெக்டாக இருக்கும், நான் தனியாக பேசுகிற மாதிரி இருக்கேன்றாரு. ஹாய் சிஸ் அண்ணா தமிழ் சூப்பர். நன்றி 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 கல்பனா. என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? அக்கா மாமா ஒரு சென்னை லாங்குவேஜ் வந்துருச்சு. ம் ம். அக்கோ என் அக்கௌண்ட்டில் மெசேஜ் பண்ண முடியல அக்கா, அதான் நியூ அக்கௌண்ட். என்னாச்சு தெரியல பிரவீன், ஏன்? ஹாய் பிரவீன் மகேஷ் அண்ணா வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா வணக்கம். அலமு மாமா இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்தாங்க, நீ தான் வரல. ஹாய் கல்பக்கா, மாமாவும் அழகா இருக்காரு, நீங்களும் அழகா இருக்கீங்க. நன்றி நன்றி மகேஷ். ஆண்டி நீங்க தமிழ் தமிழ் தான். சாப்பிட்டேன், சாப்பிடணும் அலமு, இதுக்கு மேல தான் சாப்பிடணும், வேலையா இருக்கு. அக்கா மாமா எங்க? அலமு இப்பதான் கிளம்புனாரு, நீ லேட்டு. எங்க போயிட்டாரு? ஃபோன் வந்துச்சு பிரவீன், அதான் பசங்க கடைக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் ஃபோன் பே பண்ண சொல்றாங்க. பிரவீன் வணக்கம் வணக்கம். குல்பா தமிழ் தாங்க, என் ஹஸ்பண்ட் தாங்க ஒடிஷா. தெரியல அக்கா என்னாச்சுன்னு. அப்படியா பிரவீன், ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாமா? அக்கா எவனோ அமெரிக்கால இருந்து தமிழ் தெரியாதுன்னு சொன்னான். அப்படிங்களா? Okay okay. Hi aunty. Hi hi. Love day அக்கா.
ஆ.
ஏங்க ஒரே நிமிஷம்.
ம்.
ஓ அலமோ இதோ இருக்கார் மாமா.
ஹாய். ஏம்மா?
எங்க போயிட்டாருன்னு கேக்குறாங்க, அவங்க பார்க்கலையா? நேத்து கேட்டுட்டு இருந்தாங்களா, அதான் ஆண்டி.
ம்.
ஓகே, இதுக்கு மேல என் கணவர் ஹாட்ஸ்பாட் கொடுக்க மாட்டாரு அக்கா, நான் போயிட்டு வரேன். எத்தனை மணிக்கு கேக் கட்டிங் தெரியலையே கல்பனா. 5 மணிக்கு மேல.
7
7 மணி ஆகும், இருட்டாயிடுமே.
6 ஆயிடும்.
6 to 6:30 7 அந்த மாதிரி. ஹாட்ஸ்பாட் கொடுக்க மாட்டேன்றாரு அவங்க வீட்டுக்காரு. ஹாய் மாமா. ஹாய் அலமு ஹாய் சொல்றாரு.
Hi hi.
Hi. இது யாரு? கோ தமிழ். ஹாய் மாமா. Hi. You from? நான் தமிழுங்க, இவர் ஒடிசாங்க. நெக்ஸ்ட் முறை வந்தா சொல்லுங்க. அதோ மா ஓகே ஓகே, நெக்ஸ்ட் முறை காட்பாடி வந்தா சொல்லுங்கன்றாரு.
கண்டிப்பா வந்து ஃபோன் பண்றேன்.
நான் சொன்னேன் ஏதாவது வேலை இருந்தா அந்த பக்கம் வருவாங்க அப்படின்னு சொன்னேன்.
சரிம்மா, ஒரு சின்ன விஷயம் பேசலாம் லைவ்ல.
நான் வச்சுடா. சரி லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம நைட் லைவ்ல பார்க்கலாம். ஓகே, பிறந்த நாள்ல பையனுக்கு வேலை பிஸி, எல்லாரும் சந்தோஷமா சேஃபா.
இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அக்காக்கு. அக்காக்கு, உங்க தங்கச்சிக்கு, பொண்ணுக்கு எல்லாருக்கும்.
சரி எல்லாரும் சந்தோஷமா சேஃபா பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.
மாமா லைவ்ல உங்களுக்கு ஒரு மருமகள் ரெடி. ஆமா ஆமா, ஹரிணியா.